அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. surah burooj என்றால் கிரகங்கள். இது அத்தியாயம் 85, வசனங்கள் 22. நீங்கள் பாவமே செய்யக்கூடாது, பாவத்திலிருந்து நீங்கள் விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சூறாவை ஓதுங்க. ஏன்னா இந்த சூறாவை ஓதுவதன் மூலம் பாவங்களை தவிர்க்கலாம். மேலும் இந்த சூறாவில் பல படிப்பினைகளை Allah கூறியுள்ளான். இந்த சூறாவானது மக்காவில் இறங்கப்பட்டது. மக்காவில் ஆரம்பகால முஸ்லிம் விசுவாசிகள் குறிப்பாக இஸ்லாத்தின் தொடக்க காலத்தில் கொந்தளிப்பில் வாழ்ந்தனர். அவர்கள் எப்போதும் உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சித்திரவதைகளை அனுபவித்தனர். அவர்கள் பேகன் என்ற அரபியர்களால் தங்கள் நம்பிக்கையை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தினர். அவர்களில் சிலர் பலவீனமானவர்களாக அடிபணிந்தனர். ஆனால் வலிமையானவர்கள் எதிர்த்தனர்கள். மேலும் இது ஒரு மக்கா சூறாவாகும். இதன் நோக்கம் விசுவாசிகளை ஆன்மீக ரீதியாக வலுப்படுத்தும், மேலும் அவர்களை விடாமுயற்சியுடன் இருக்க ஊக்குவிக்கும். இப்போ சூறாவை பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் வல் யௌமில் மவ்உதி வஷாஹிதி வ மஷ்ஹூத். குதில அஸ்ஹாபுல் உஹ்தூதின் நாரி தாத்தில் வகூத் இத் ஹும் அலைஹா குஊது வஹும் அலா மா யஃப்அலூன் பில் முஃமினீன ஷுஹூத் வமா நகூமு மின்ஹும் இல்லா ஐ யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீதில்லதீ லஹு முல்குஸ் ஸமாவாதி வல் அர்ள் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். இன்னல்லதீன ஃபத்தனுல் முஃமினீன வல் முஃமினாத்தி சும்ம லம் யதூபு ஃபலஹும் அதாபுன் ஜஹன்னம வலஹும் அதாபுல் ஹரீக். இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஸாலிகல் ஃபௌஸுல் கபீர். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத் இன்னஹு ஹுவ யுப்திஉ வயுஈத் வஹுவல் கஃபூருல் வதூத் துல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத். ஹல் அதாக ஹதீஸுல் ஜுனூத் ஃபிர்அவுன வஸமூத் பலில்லதீன கஃபரு ஃபீ தக்திபி வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத் பல் ஹுவ குர்ஆனும் மஜீத் ஃபீ லௌஹிம் மஹ்ஃபூத். இதன் பொருள், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய Allah வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கிரகங்களுடைய வானத்தின் மீது சத்தியமாக, வாக்களிக்கப்பட்ட கியாமத்து நாளின் மீது சத்தியமாக, சாட்சியாயமைந்துள்ள ஜும்ஆ தினத்தின் மீதும் சாட்சி சொல்லப்படுகின்ற அரஃபா தினத்தின் மீதும் சத்தியமாக. அகழ் நெருப்பு குண்ட வாசிகள் சபிக்கப்பட்டனர். எரிபொருளுடைய நெருப்பு குண்டம். அவர்கள் அதனருகில் உட்கார்ந்திருந்த போது முஃமின்களை நெருப்பு குண்டத்திலிட்டு அவர்களுடன் இவர்கள் நடந்து கொண்டதற்கு இவர்களே சாட்சியாளர்கள். யாவற்றையும் மிகைத்தோனும் புகழுக்குரியவனுமாகிய Allah வின் மீது முஃமின்களாகிய அவர்கள் ஈமான் கொண்டதற்காகவேயன்றி வேறு எதற்கும் அவர்களை அந்த அகழ் தோண்டியவர்கள் பழிவாங்கவில்லை. அவன் எத்தகையவனென்றால் அவனுக்கே வானங்கள் பூமியின் ஆட்சி சொந்தமானது. Allah எல்லா பொருட்களின் மீதும் சாட்சியாளன். நிச்சயமாக எவர்கள் முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் துன்புறுத்தி பிறகு அதற்காக தௌபா செய்யவில்லையோ அத்தகையோர் அவர்களுக்கு நரக வேதனையுண்டு. இன்னும் அவர்களுக்கு கரிக்கும் வேதனையும் உண்டு. நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தார்களோ அத்தகையோர் அவர்களுக்கு அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடுகின்றன, சொர்க்க சோலைகள் உண்டு. அது மாபெரும் வெற்றியாகும். நிச்சயமாக உம்முடைய ரப்பின் பிடி மிக கடினமானதாகும். நிச்சயமாக அவன்தான் படைப்புகளை இல்லாமையில் நின்று துவக்கமாக உண்டாக்கியவன். அவற்றின் கால முடிவுக்கு பின் அவற்றை அவனே மீள வைக்கிறவன். அவன் மிக்க மன்னிக்கிறவன், தனக்கு வழிபடுவோரை நேசிக்கிறவன், அர்ஷுடையவன், மேன்மையுடையவன், தான் நாடியதை செய்து முடிப்பவன். அந்த படைகளின் செய்தி நபியே உமக்கு வந்ததா? ஃபிர்அவ்னுடையவும் தமூதுடையவும் படைகளின் செய்தி. எனினும் காஃபிர்கள் பொய்ப்பிப்பதிலேயே இருக்கின்றனர். Allah அவர்களுக்கு அப்பாலிருந்து சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். எனினும் காஃபிர்கள் எவ்வளவு மறுப்பினும் இது மேன்மைக்குரிய குர்ஆனாகும். பாதுகாக்கப்பட்ட பலகையில் எவ்வித மாற்றங்களுக்கும் இடமின்றி பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது.